தமிழகத்தோட மைய பகுதியில் இருக்கு நம்ம திருச்சி சிட்டி. சுமார் 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் திருச்சியை சுத்தி வாழ்ந்துட்டு வராங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில், மலைக்கோட்டை தாயுமானவ சுவாமி கோயில் இப்படின்னு திருமண பக்கம் எல்லாம் தனக்குன்னு தனி வரலாற்று பெருமையை உள்ளடக்கி ஜெகஜோரா இருக்கு நம்ம திருச்சி சிட்டி. எஜுகேஷன் ஃபீல்டை பத்தி சொல்லவே தேவையில்லைங்க. NIT, IIM, Bharathidasan university, Anna university அப்படின்னு உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா ஏகப்பட்ட கல்வி நிறுவனங்களும் திருச்சியை சுத்தி இருக்கு. இதனால தமிழ்நாட்டோட பல பகுதியிலிருந்து பல்வேறு மக்கள் படிப்புக்காகவும் வேலைக்காகவும் டெய்லி திருச்சி வந்து போயிட்டு இருக்காங்க. இப்படி பல சிறப்பு இருக்கிற நம்ம திருச்சியில கல்லணை, முக்கொம்பு இந்த மாதிரியான பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைய இருந்தாலும் சென்னை மாதிரியான கடலோர மாவட்டங்கள்ல சாயங்கால நேரத்துல பீச்சுக்கு போயிட்டு மக்கள் சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அந்த சந்தோஷம் ஏனோ திருச்சி மக்களுக்கு இன்னும் கிடைக்கிறது இல்ல. மதியம் 12 மணில இருந்து 3 மணி வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே போக முடியாம வடிவேலு ஒரு படத்துல சொன்ன மாதிரி மாலா ஃபேனை 12ல வை அப்படின்னு 12ல ஃபேனை வச்சாலும் ஏசிய 16ல வச்சு படுத்தாலும் சுட்டெரிக்கிற இந்த வெயிலோட தாக்கத்தை ஜீரணிச்சுக்க முடியலங்க. இதனால வீட்டுக்குள்ளேயே இருந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி, இதை எங்கிட்டாவது வெளியில போய் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி ஒரு லொகேஷன் நம்ம திருச்சியில இல்லாமே இருந்துட்டு இருக்குங்க. அப்படியே கொஞ்சம் நம்ம ரிவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 2012வது வருஷத்துல திருச்சி மாநகராட்சி கொஞ்சம் மாத்தி யோசிச்சாங்க. திருச்சி மக்களுக்கு நம்ம ஏன் சம்மர் பீச் அப்படின்னு சொல்லி ஒரு பீச் ஆரம்பிச்சு கொடுக்க கூடாது அப்படின்னு யோசிச்சதோட பயன்பாடா நம்ம காவிரி ஆத்துல 2012ல சம்மர் பீச் அப்படின்ற கான்செப்ட் திருச்சிக்கு வந்துச்சு. இப்ப இருக்கிற காவிரி பாலத்துக்கு பக்கத்துல கரையில இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு சுத்தி இருந்த புதரெல்லாம் வெட்டி வீசிட்டு அந்த இடத்துல எல்லாம் மண்ணை போட்டு நல்ல சமதனமாக்கி பொதுமக்கள் வந்து போய் என்ஜாய் பண்ணி சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஏத்த மாதிரி சுத்தி லைட்டிங் எஃபெக்ட்லாம் கொடுத்து சுண்டல், நிலக்கடலை இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டத்தெல்லாம் மக்கள் வாங்கி சாப்பிடுறதுக்கு தள்ளுவண்டி கடைகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அப்பாடா, நமக்கு ஒரு விடிவுகாலம் பிறந்துருச்சு அப்படின்னு நினைச்ச திருச்சி மக்கள் குடும்பம் குடும்பமா குழந்தைங்களை கூட்டிட்டு இந்த காவிரி ஆத்துக்கு சம்மர் பீச்சை கொண்டாட சந்தோஷமா வந்தாங்க. ஆனா 2012ல சம்மர் சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாநகராட்சி நிர்வாகத்தால கொண்டு வரப்பட்ட இந்த சம்மர் பீச் திட்டம் அப்படின்றது 10 வருஷத்துக்கும் மேல திரும்ப செயல்படுத்தவே இல்லைங்க. காலநிலை மாற்றம் காரணமா முன்னாடியை விட இந்த வருஷம் வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து வானிலை ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் ரெட் கார்டு கொடுத்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே மார்ச் மாசம் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ள மே மாசத்துல நம்ம இருக்கிற மாதிரி வெயிலோட தாக்கம் பயங்கரமா இருக்குங்க. இதனால வீட்டுக்குள்ள முடங்கியே இருக்கிற திருச்சி மக்கள் சாயங்கால நேரத்திலேயாவது வீட்டை விட்டு வெளியில போய் குடும்பத்தோட ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ அதனால காவிரி பாலத்துல திரும்பியும் அந்த சம்மர் பீச்சை கொண்டு வர மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணுங்க அப்படின்றதுதான் திருச்சி மாநகர மக்களோட கோரிக்கையா இருக்கு.